காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை முற்றிலுமாக ஓய்ந்துள்ளது. இந்நிலையில் சென்னை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகாலை நேரத்தில் பனிமூட்டம் நிலவி வருகிறது. குறிப்பாக கடற்கரையை ஒட்டிய திருவொற்றியூர், எண்ணூர், மெரினா உள்ளிட்ட பகுதிகளில் காலை 8 மணி வரை பனிமூட்டத்தால் கடும் குளிர் நிலவுகிறது. மார்கழி மாதம் தொடங்குவதற்கு முன்பே தொடங்கிவிட்ட பனிப்பொழிவால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
நவம்பர் இறுதியிலேயே வந்து பனி ஆரம்பிச்சிருச்சு மழை விட்ட உடனே. இதனால என்ன ஆகுதுன்னா, வாக்கிங் போறவங்க எல்லாம், அதாவது நடைபயிற்சி பண்றவங்க, உடற்பயிற்சி பண்றவங்க எல்லாம் வெளியில வர்றதுக்கு இந்த கடுமையான குளிர்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பீச்சில் வந்து வாக்கிங் வர்றதுதான். ஆனால் நாங்கள் வந்து ரெகுலராக வரும்போது பார்த்தீங்கன்னா முன்ன இருந்ததோட இப்போ நம்ம மார்கழி மாதம் அப்படி இப்படின்னு சொல்லுவோம் முன்னையெல்லாம். ஆனால் இப்போ குளிர் வந்து முன்ன மாதிரி அதிகமாக தான் இருக்குது.
அதிக குளிர் நிலவி வருவதால் அதிகாலையில் வாகனம் ஓட்டிச் செல்வோர் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.
ரொம்ப பனியா இருக்கு, எங்களால வண்டியை ஓட்ட முடியல. நான் ஹெல்மெட்டும் போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ என்ன சொல்றதுன்னா, வேலைக்கு காலையில நாங்க போறோம், பட் இருந்தாலும் குளிர் தாங்க முடியல. இந்த டிசம்பர் மாசம் ரொம்ப பனியா இருக்கு வேற.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் சில்லென்ற குளிர்காற்று.